நரசிங்க சக்கரம். பகைவர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு துன்பம் கொடுத்தால் அந்த எதிரி தொல்லைகள் நீங்கும். உங்கள் எதிரிகள் உங்களைக் கண்டு பயப்படுவார்கள். நீங்கள் சொல்வதை செய்வார்கள். தொழில் வியாபாரத்தில் தடைகள் நீங்கி அதிக அளவில் லாபம் கிடைக்கும். செல்வம் வந்து சேரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பகைவர்களின் சதித்திட்டங்கள் நாசமாகிவிடும். எதிரிகள் அழிந்து போவார்கள். நரசிங்கர் சக்கரம் நாம் வசியம் செய்வதால் எதிரிகள் தொல்லை நமக்கு எப்பொழுதும் இருக்காது. நல்ல தனவரவு இருக்கும். குடும்பத்தில் அனைத்து விதமான கஷ்டங்களும் படிப்படியாக நீங்கிவிடும். இந்த பூஜை செய்வதற்கு முன்பு கும்பம் வைத்து அதற்கு முன்னால் நன்கு துவக்கப்பட்ட டம்ளரை வைத்து அதில் சுத்தமான நீரை ஊற்றுங்கள். டம்ளரில் மேல் பாகத்தில் குறுக்காக 9 செப்பு கம்பிகளை வைத்து பூஜை செய்யவும். இப்பொழுது நாம் இதற்கான மூல மந்திரத்தை பார்ப்போம்.